Hi friends, பணக்காரன் ஆக வேண்டும் என்ற ஆசை பலருக்கும் இருக்கும். ஆனால் அதற்காக சரியான முதலீடுகளை செய்பவர்கள் சிலர்தான். அப்படி முதலீடு செய்யும் நாம் பின்பற்ற வேண்டிய இரண்டு முக்கிய ரூல்ஸ்கள் இருப்பதாக சொல்கிறார் ஆனந்த் ஸ்ரீனிவாசன். உலகின் தலைசிறந்த முதலீட்டாளர்களில் ஒருவராக அறியப்படும் வாரன் பஃபட் இந்த ரூல்ஸ்களை கூறியதாக குறிப்பிட்ட ஆனந்த் ஸ்ரீனிவாசன் அவை என்ன என்பதையும் விளக்கியுள்ளார். பணக்காரனாக நாம் எல்லாரும் ஆசைப்படுவோம். ஆனால் அந்த இலக்கை அனைவராலும் எட்ட முடிவதே இல்லை. பிரபல பொருளாதார ஆலோசகர் ஆனந்த் ஸ்ரீனிவாசன் சேமிப்பின் முக்கியத்துவத்தை தொடர்ந்து விளக்கி வருகிறார். நமது நாட்டில் மாத சம்பளத்தை மட்டும் வைத்து எப்போதும் பணக்காரராகவே முடியாது என்று அவர் முன்பு ஒரு வீடியோவில் குறிப்பிட்டிருப்பார். அதாவது ஒரு லெவலுக்கு மேல் நமது சம்பளம் சென்றுவிட்டால் வரியென்றே பெரும் தொகையை கட்ட வேண்டி இருக்கும் என்றும், இதனால் பணத்தை சரியான விதத்தில் முதலீடு செய்வதன் மூலமாக மட்டுமே பணக்காரராக முடியும் என்றும் கூறியிருந்தார். இதற்கிடையே முதலீடு செய்யும் போது இரண்டு முக்கிய ரூல்ஸ் இருப்பதாக அவர் தனது சமீபத்திய வீடியோவில் கூறியுள்ளார். இது குறித்து அவர் கூறுகையில், வாரன் பஃபட்டின் 94வது பிறந்த நாள் நேற்று ஆகஸ்ட் 30ஆம் தேதி கொண்டாடப்பட்டது. 94 வயதான பஃபட் ஒரு சகாப்தத்தையே படைத்துள்ளார் என தாராளமாக சொல்லலாம். அவரது பெர்க்ஷயர் ஹாத்வே நிறுவனம் கடந்த 1965ஆம் ஆண்டு முதல் ஒவ்வொரு ஆண்டும் சராசரியாக 20% வரை லாபம் கொடுத்துள்ளது. சில ஆண்டுகள் அந்த நிறுவனத்தின் லாபம் மோசமாக இருந்திருக்கலாம், சில முறை மிகச் சிறப்பாக இருந்திருக்கலாம். ஆனால் இத்தனை ஆண்டுகளாக அவர் எப்போதும் தான் சொன்னதை தொடர்ந்து செய்து வந்துள்ளார். இதன் மூலம் மிகச்சிறந்த முதலீட்டாளர்களில் ஒருவர் என்ற பெயரை அவர் பெற்றுள்ளார். அதில் யாருக்கும் மாற்று கருத்து இல்லை. அவர் பல இன்சூரன்ஸ் நிறுவனங்களை வாங்கினார். அதில் பிரீமியம்களாக வந்த தொகையை கவனமாக முதலீடு செய்தே அவர் இவ்வளவு பெரிய சாம்ராஜ்யத்தை கட்டியெழுப்பினார். அவரது பிறந்த நாளுக்கு ஓரிரு நாள் முன்புதான் இந்த பெர்க்ஷயர் ஹாத்வே நிறுவனம் $1 டிரில்லியன் நிறுவனமாக உருவெடுத்தது. இதற்கு முன்பு வரை 6 நிறுவனங்கள் இந்த 1 டிரில்லியன் மதிப்பை கடந்துள்ளன. ஆனால் அவை ஆறுமே டெக் தொடர்பான நிறுவனங்கள் தான். ஆனால் வாரன் பஃபட் டெக்னாலஜி நிறுவனம் எதையும் நடத்தவில்லை. அவருக்கு ஆப்பிள் நிறுவனத்தில் குறிப்பிட்ட பங்கு மட்டுமே இருக்கிறது. அவரிடம் இருக்கும் ஒரு டெக்னாலஜி இதுதான். பல சொந்த ஆபரேட்டிங் பிசினஸ்களை அவர் தன்வசம் வைத்துள்ளார். இதன் மூலம் அவர் மிகச்சிறந்த முதலீட்டாளராக இருக்கிறார். மேலும் தார்மீக முதலாளித்துவம் குறித்தும் அவர் பல இடங்களில் பேசியுள்ளார். அவர் கடைபிடித்த கொள்கைகள் மிகவும் எளிமையானது. யார் வேண்டுமானாலும் அதை பின்பற்றலாம் என்பது போலவே இருக்கும். 94 வயதில் இந்த அளவுக்கு ஷார்ப்பாக இருப்பது ரொம்பவே முக்கியம். அவர் சொன்ன முதலீடு சார்ந்த இரண்டு ரூல்களை நாம் எப்போதும் மறக்கவே கூடாது. முதல் ரூல், நீங்கள் முதலீடு செய்த தொகையை எப்போதும் இழக்காதீர்கள். இரண்டாவது ரூல், முதல் ரூலை எப்போதும் மறக்காதீர்கள். இந்த இரண்டும் தான் முதலீட்டில் கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான விஷயம். ஏனென்றால் நீங்கள் போட்ட பணத்தில் 50% நஷ்டமாக்கினீர்கள் என்றால் அதன் பிறகு 100% லாபம் வந்தால் மட்டுமே போட்ட பணத்தை வெளியே எடுக்க முடியும் என்று கூறினார். அதாவது முதலீடு செய்யும் போது எவ்வளவு பணத்தை சம்பாதிக்கிறோம் என்பதை விட போட்ட பணத்தை இழக்கக்கூடாது என்பதே முக்கியம் என்கிறார். அதை சரியாக செய்து வந்தாலே போதும் என்பதே அவரது கருத்தாக உள்ளது.